இன்றைய கிரகநிலைப்படி அனைத்து கிரகங்களும் ராகு கேதுவுக்குள் உள்ளது. இது எந்த மாதிரியான பொது பலன்களை தரும்?
இது வந்து கொஞ்சம் உலக அளவுல நிறைய, இப்ப நம்மளே பார்க்கலாம், இயற்கை சீற்றங்கள் நிச்சயமாக வரும். ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல பெரிய பூகம்பம் வர்றதுக்கோ, இல்ல நீரினால் தண்ணினால அழிவு ஏற்படுவதற்கோ, இப்போ அமாவாசை வேற வரப்போறது இல்லையா? ஸோ இது கண்டிப்பாக நிலநடுக்கங்களும் பூகங்களும் வருவதற்கான இது வந்து நிறைய இருக்கு. அண்ட் இந்த கால சர்ப்ப தோஷம் பிளஸ் செவ்வாயும் நீச்சம் பெற்றிருப்பது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகள் வருவதற்கு சந்திரன், சூரியன், செவ்வாய், புதன் இவர்களினுடைய நிலை வந்து நமக்கு சாதகமாக இல்லை. அதனால சந்திரன் கன்னிராசிக்கு வரும் காலகட்டம் வரைக்கும் நிச்சயமாக நமக்கு இந்த இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருந்து இயற்கையில் அழிவுகள் நிறைய ஏற்படும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.